Welcome to MKTNPSC. இந்த நம்ம சேனலில் வந்து ஒரு PDF வந்து போட்டோம் இதுக்கு முன்னாடி. அந்த பிடிஎஃப்ல இருக்கிற சம்ஸ் தான் நம்ம வந்து வரிசையாக டாபிக் வைஸாக அந்த டாப்பிக்கில் இருக்கிற எத்தனை டைப் இருக்கோ அந்த டைப் வைஸாக அந்த சம்ஸ்லாம் நம்ம செஞ்சு வீடியோவாக போட்டுட்ருக்கோம். நீங்கள் நம்ம சேனல் பார்க்கணுன்னா ப்ளேலிஸ்ட் இருக்கும். அந்த ப்ளேலிஸ்ட்டில் போய் ஒவ்வொரு டாபிக் வைஸாக வீடியோஸ் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ LCM HCF first போயிட்டுருக்கு. அதில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து 8வது டைப் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இதான் அந்த பிடிஎஃப்ல இருக்கிற LCM HCF. இதில் நம்ம இந்த 1 வேர்டு பார்த்துட்டோம், டைப் 1 பார்த்துட்டோம், டைப் 2 பார்த்துட்டோம், டைப் 3, டைப் 4, டைப் 5, 6, 7 எல்லாம் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Type 8. அதாவது Type 8 இது என்ன கணக்குனா, இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பர் வரைக்கும் உள்ள கணக்கெலாம் எப்படி செய்யணும், அதுக்கு இடையில உள்ள நம்பர்லாம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து ஃபஸ்ட்டு கணக்கு பார்த்தீங்கன்னா 200க்கும் 400க்கும் இடையே 4, 5, 6 ஆகிய எண்களால் வகுப்படும் எண்களின் எண்ணிக்கை காண்க எப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி செய்யணும்? அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு அதே மாதிரி தான். மூணாவது கணக்கு நாலாவது கணக்கு அது ஒரு செட்டு. அதாவது அதில் ஜோடி கேட்பாங்க, எத்தனை ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஜோடி கேட்டாங்கன்னா HCF மட்டும்தான் கொடுப்பாங்க. மீப்பெரு பொது காரணி 15ஆக இருக்குமாறு எத்தனை ஜோடி எண்கள் 40க்கும் 100க்கும் இடையே இருக்கும். நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். கணக்கு வந்து தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஏன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்குறீங்க, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்குறீங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் ஏற்றாப்புல தான் தமிழ்லையும் கொடுத்துட்ருக்கேன், இங்கிலீஷ்லேயும் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் கணக்கு பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, அந்த சம்ஸ் பார்க்கும்போது தெரியும். அடுத்த கணக்கு பாருங்கள், டேரெக்டாக HCF 20ஆக இருக்குமாறு ஹெச்சிஎஃப்னு சொல்லிட்டாங்க. மீப்பெரு பொது காரணினாலும் அதுக்கு HCF தான் அர்த்தம். ஸோ எத்தனை ஜோடி எண்கள் 40க்கும் 100க்கும் இடையே இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு டைப்பில் செய்யணும். அது அந்த மேலே உள்ள ரெண்டு கணக்கு ஒரு டைப்பில் செய்யணும். ஸோ ரொம்ப ஈஸியான டைப் தான் ரெண்டுமே. நான் நிறைய சேனல் பார்த்துருக்கேன், பார்த்து அதில் இருக்கிற ஷார்ட்கட்டு அதில் எப்படி சிம்பிளாக செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணி தான் சொல்லிகிட்ருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம், வாங்க பார்க்கலாம். Welcome to MKTNPSC. வீடியோவில் முன்னாடியே சொன்ன மாதிரி இது 8வது டைப்பு, Type 8, இடையே உள்ள எண்களின் எண்ணிக்கை. அதாவது இந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்கும் இடையில எத்தனை நம்பர் இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி டைப்பும் இது LCM டைப்பில் தான் வரும். ஸோ அந்த தான். இப்போ வந்து நம்ம கணக்குள்ளேயே போயிடலாம், டேரெக்டாக ஃபாஸ்ட்டாகவே முடிச்சிடலாம். 200க்கும் 400க்கும் இடையே 4, 5, 6 ஆகிய எண்களால் வகுப்படும் எண்களின் எண்ணிக்கை காண்க இப்படின்னு கொடுத்துட்டாங்க வச்சுக்கோங்களேன். ரொம்ப சிம்பிளான மெத்தடு இருக்கிறதுல இது ஒன்று. ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 200க்கும் 400க்கும் இடையே 4, 5, 6 ஆகிய எண்களால் வகுப்படும் எண்களின் எண்ணிக்கை காண்க. How many numbers are there between 200 and 400 which are exactly divisible by 4, 5, 6? அதாவது 200க்கும் 400க்கும் இடையில 4, 5, 6ஆல் வகுப்படுற எண்களோட எண்ணிக்கை எத்தனை, how many numbers அப்படின்னு இந்த மாதிரி கேட்குறாங்க. இப்படி கேட்கும்போது ரெண்டே ரெண்டே மெத்தட் தான். நான் எல்லோரும் செய்கிற மாதிரியும் மெத்தடு சொல்லித்தரேன், ஷார்ட்கட்டாகவும் சொல்லித்தரேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து LCM கண்டுபிடிக்கணும்.
இதான் LCM கண்டுபிடிக்கிறது. 4 5 6 இந்த 3 நம்பர் தானே மேலே கொடுத்தாங்க. ஸோ அந்த நம்பரை போடணும். போட்டு இதுக்கு LCM கண்டுபிடிக்கணும். இப்போ LCM கண்டுபிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா 2ஆல் போடுறோம் காமனாக. ஸோ 2 2 4, 5 கிடையாது, 5 அப்படியே இறக்கிட்டோம். மூவி 2 6. ஸோ இது அதுக்கடுத்து 2 போடுறோம். 2 போட்டோம்னா 1 2 2, 5ம் கிடையாது, 3 கிடையாது. அதுக்கடுத்து 3 போடுறோம். 3 போடும்போது 3 இருக்கிற இடத்துல 1 ஆயிரும். இந்த 5 அப்படியே இறங்கிடும். அதுக்கடுத்து 5 போட்டு 1 1 1. அதாவது LCMனா லாஸ்ட்டு 1 வர வரைக்கும் செய்வோம். பேசிக் எல்லாருக்குமே தெரியும், கண்டினியூவாக வீடியோ பார்க்குறீங்க. இதுக்கு முன்னாடி தெரியாதவங்க அந்த பேசிக் வீடியோலாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ LCM கண்டுபிடிக்கிறது ஸோ இப்படி தான். அதுக்கடுத்து இந்த சைடில் இருக்கிற நம்பர்லாம் பெருக்கிறோம். அப்படி பெருக்கும்போது 2 × 2 4, 4 3 12, 12 5 60. ஸோ இதான் இது LCM வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கணும். இந்த மாதிரி, அதாவது இந்த மாதிரி கணக்கு கேட்குறாங்க அப்படின்னா இதுக்கு ஃபஸ்ட்டு LCM கண்டுபிடிச்சிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு இந்த LCM இருக்குது தெரியுமா, இது வந்து எல்லோரும் செய்கிற மெத்தடு. ஸோ இந்த LCM வச்சு ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க, 200 400. அப்போ இந்த 200 இந்த 60ஆல் வகுக்கணும். வகுக்கும்போது 3 60 180, மீதி 20 வந்துடும். 400 வந்து 60ஆல் வகுக்கிறோம். வகுக்கும்போது 6 6 60 360, மீதி 40 வந்துடும். ஸோ இப்படி பார்க்கும்போது லாஸ்ட் என்ன பண்ணணும்னா அந்த நம்பர்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கும்போது இந்த பெரிய நம்பர் இருக்குல்ல, அதாவது அந்த 400, அதுக்கு வந்து இது மேலே ஈவு வந்து 6, இதுக்கு வந்து 200க்கு வந்த ஈவு வந்து 3. ஸோ 6 - 3 3. ஸோ 200க்கும் 400க்கும் இடையே 3 எண்கள் வந்து 4 5 6ஆல் வகுப்படும். இதுதான் இது. 200க்கும் 400க்கும் இடையில there between 200 and 400 exactly divisible by 4 5 6. 200க்கும் 400க்கும் இடையில 4 5 6 இதால் வகுப்படுற எண்கள் கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு LCM கண்டுபிடிச்சிக்கணும். LCM கண்டுபிடிச்சா ஒரு வேல்யூ வரும். அந்த வேல்யூவை வச்சு இந்த ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியாக வகுத்து பார்க்கணும். வகுக்கிறப்ப மேலே ஒரு ஈவு வரும். அதில் ஒரு நம்பர் பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சிட்டா அந்த எத்தனை நம்பர் வருமோ வந்துடும். இது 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 வந்து எல்லோரும் செய்கிற மெத்தடு. நான் செய்கிற மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பாடு தெரிஞ்சாலே போதும். LCM ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சிட்டு செக்கிங்னு ஒன்று போட்டிருக்கேன் தெரியுமா, இதுதான் அந்த மெத்தடு. இது ஒன்றுமே இல்லை. LCM வந்து 60ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த 60 வந்து வச்சு பெருக்கணும். ஓர் 6 6, ஓர் 60 60, 2 60 120, 3 60 180, 4 60 240, 5 60 300, 6 60 360, 7 60 420. இப்படி வரிசையாக போடணும். இப்படி போடும்போது அதாவது ஆறாவது வாய்ப்பாடு தான். ஸோ 60 60ன்னு போட்டிருக்கோம். இப்படி போடும்போது நமக்கு கேட்டது வந்து 200க்கும் 400க்கும் இடையில. இதை பார்த்தீங்கன்னா 420 ஆயிடுது. இது வந்து 180 தான் இருக்குது. ஸோ அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த 3 நம்பர் தான். ஸோ 200க்கும் 400க்கும் இடையே 3 எண்கள். ஸோ இதான் மேட்ரு. ஸோ இப்படி தான் பண்ணணும். சிம்பிளாக ஒரு தடவை ரிப்பீட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு கொடுத்த கணக்கை பார்க்குறோம். இந்த மாதிரி கேட்டால் ஃபஸ்ட்டு LCM கண்டுபிடிக்கணும். LCM கண்டுபிடிச்சா ஒரு வேல்யூ வரும். அந்த வேல்யூவை வச்சு கொடுத்துருக்க ஒவ்வொரு நம்பரையும் வகுத்து பார்த்து மேலே ஈவு இருக்கும். அதில் பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சிட்டா அந்த எண் கிடச்சிரும். இதான் இது தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். திரும்ப ஷார்ட்கட் எப்படின்னா அந்த LCM வச்சு வாய்ப்பாடால் பெருக்கணும். பெருக்கி அப்படியே வாய்ப்பாடு போடும்போது நமக்கு கேட்டது 200க்கும் 400க்கும் இடையில. சப்போஸ் இப்போ வந்து 100க்கும் 400க்கும் இடையில கேட்டாங்கன்னா 5 நம்பர் வரும். இந்த 2 நம்பர் சேர்ந்து வரும். ஸோ நம்ம கேட்டால் 200க்கும் 400க்கும் இடையில தான். அப்படி பார்க்கும்போது ஒரு நம்பர், 2 நம்பர், 3 நம்பர். ஸோ இதுதான் இதுக்கான மெத்தட். அதுக்கடுத்து அடுத்த கணக்கு பார்ப்போம். இந்த கணக்கு பாருங்களேன். 300க்கும் 400க்கும் இடையே 6, 8, 9ஆல் வகுப்படும் எண்களின் எண்ணிக்கை காண்க. அதே மாதிரி தான் how many numbers are there between 300 and 400 which are exactly divisible by 6, 8, 9. அதாவது 300க்கும் 400க்கும் இடையில 6, 8, 9 இந்த 3 நம்பரால் வகுப்படுற எண்களோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை நம்பர் வகுப்படும் அப்படின்னு இந்த 3 நம்பராலையுமே வகுப்படணும். அதான் இதுக்கான மேட்ரு. ஸோ ஃபஸ்ட்டு LCM கண்டுபிடிக்கிறோம். 6, 8, 9 போடுறோம். மூணாவது டேபிளால் போடுறோம். இரு 3 6, 8 கிடையாது, 3 3 9. அதுக்கடுத்து ரெண்டாவது டேபிள் போடுறோம். 2 1 2 2 4 2 8, 3 கிடையாது, 3 அப்படியே இறங்கிடும். அதுக்கடுத்து ஃபோர்த்து டேபிள் போடுறோம். நாலாவது வாய்ப்பாடு அளவு இருக்கிறப்ப 1 கீழே வந்துடும், 3 அப்படியே இறங்கிடும். அதுக்கடுத்து மூணாவது ஆளை போடும்போது 1. LCM கண்டுபிடிச்சா சைடில் இருக்கிற நம்பர் தான் பெருக்கணும். லாஸ்ட் 1 வர வரைக்கும் செய்யணும். அப்படி போடும்போது 3 × 2 × 4 × 3 = 72ன்னு வரும். இதை பெருக்கி பார்த்தீங்கன்னா. அதுக்கடுத்து எல்லோரும் செய்கிற மெத்தடு என்ன கொடுத்துருந்தா 300 400 தான் கொடுத்துருந்தான். ஸோ 300 400 கிடைச்ச LCM வந்து இந்த LCM வச்சு வகுக்க போகிறோம். வகுக்கிறப்ப 4 72 288, மீதி 12 வரும். 400 வந்து 72ஆல் வகுக்கிறப்ப 5 72 360, மீதி 40 வரும். ஸோ இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பெரிய நம்பரில் வந்த ஈவையும் சின்ன நம்பரில் வந்த ஈவையும் கழிச்சா வந்துடும் அப்படின்னு. ஸோ அந்த எண்களோட எண்ணிக்கை தான் கேட்டிருக்காங்க. ஸோ 5லேருந்து 4 கழிச்சா 1. அதாவது 300க்கும் 400க்கும் இடையில 300க்கும் 400க்கும் இடையில 6, 8, 9 இந்த 3 நம்பராலையும் வகுப்படுற நம்பர் வந்து ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது அப்படின்னு. அந்த நம்பர் எந்த நம்பர்னு கேட்டாங்க வச்சுக்கோங்களேன். அதுக்கு தான் நீங்கள் நம்மளோட அந்த செக்கிங்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்தேன் தெரியுமா, நான் பண்ணுவேன் சொல்லிட்டு ஷார்ட்கட்டாக அந்த மெத்தட் இது பண்ணு. அந்த நம்பர் எந்த நம்பர் அப்படின்னு கேட்டால் அந்த இது யூஸ் பண்ணிக்கலாம். கவுண்ட் கேட்டாலும் இது பண்ணிக்கலாம். அதுக்கு நான் பண்ணுற மெத்தடை நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து சப்போஸ் உங்களுக்கு குழப்பிடும், ஏன்னா வகுக்கும்போது இது பெருக்கிறப்ப டைம் எடுத்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக நான் பண்ண மெத்தடே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 72 வந்துருச்சு. ஒரு 72 72, 2 72 144, 3 72 216, 4 72 288, 5 72 360, 6 72 432. நமக்கு கேட்டது 300க்கும் 400க்கும் இடையில. 300க்கும் 400க்கும் இடையில இந்த 6, 8, 9 இந்த 3 நம்பராலேயும் வகுப்படுற ஒரே நம்பர் 360. நீங்கள் இந்த 360 ஆறாலையும் போடலாம். ஒரு 6 6, 6 6 36, 60 6 இது வரும். 9 போடலாம். 2 9 12, 3 9 64, 4 9 36, 40ன்னு வரும். அதுக்கடுத்து 9, ஒரு 9 9, 2 9 3 9 64, 4 9 36. அதுக்கடுத்து அங்கே என்ன கேட்டாங்க, 8 கேட்டாங்க. ஓர் 8 8, 3 8 64, 4 8 32.
ஸோ 4ஆலையும் வகுப்படும். ஸோ இந்த மாதிரிலாம் போடும்போது எல்லாத்தாலையும் அடி போகும் இது. ஸோ வகுக்க முடியும். ஸோ அதான் இது. அந்த நம்பர் என்னன்னு கேட்டாங்கன்னா நம்ம மெத்தட் தான் எப்போவுமே யூஸ் ஆகும். ஸோ நம்ம மெத்தட் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நான் உங்களுக்கு நிறையா சேனலில் பார்த்து எல்லாத்துலேயும் சொல்கிற ஷார்ட்கட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து உங்களுக்கு மொத்தமாக இது பண்ணி கம்பைன் பண்ணி தான் நான் சூப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ. அப்படியே அடுத்தடுத்த வீடியோலாம் பாருங்கள். அதுக்கடுத்து மீ.பொ.கா, மீ.பொ.கானா HCF, மீ பெரு பொது காரணி 15ஆக உள்ளவாறு எத்தனை ஜோடி எண்கள் 40க்கும் 100க்கும் இடையே இருக்கும் அப்படின்னு அந்த கணக்காச்சு. இந்த நம்பர் டு இந்த நம்பருக்குள்ளே இந்த நம்பரால் வகுக்கிறது எத்தனை அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து HCF கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இதில் HCF கொடுத்துட்டு ஜோடி மாதிரி கேட்குறாங்க. அதாவது நம்ம இப்போ வந்து 8வது டைப் பார்த்துட்டு இருக்கோம். LCM HCFல 13வது டைப் வந்து ஜோடி டைப்பு. அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு சம் வந்திருக்கு. ஸோ ஜோடி டைப்னாலே எப்போவுமே அவங்க வந்து HCF தான் கொடுப்பாங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜோடின்னு கொடுத்தாலே HCF தான் கொடுப்பாங்க. The number of number pairs lying between 40 and 100 with their HCF is 15. இந்த மாதிரி ஜோடி கணக்கு கொடுத்தாலே HCF தான் கொடுப்பாங்க. ஸோ HCF வச்சு நம்ம செஞ்சிடலாம் ஈஸியாக. ஸோ அதான் இது, அதுக்கான இதுதான் இது. ஸோ பார்க்கலாம். இப்போ வந்து 40க்கும் 100க்கும் இடையில தான் கேட்டிருக்காங்க. 40க்கும் 100க்கும் இடையில HCF 15. இப்போ ஒரு 15 15, ரெண்டு 15 30, மூணு 15 45, நாலு 15 60, அஞ்சு 15 75, ஆறு 15 90, ஏழு 15 105ன்னு போயிடும். ஸோ நமக்கு கேட்டது 40க்கும் 100க்கும் இடையில தான். ஸோ 45 ஸ்டார்ட் ஆகுது, 60, 75, 90. அதுக்கடுத்து போனால் 105 ஆயிரும். இதை விட கம்மியாக வந்துச்சுன்னா 30 வரும். ஸோ கணக்கில் எடுத்துக்கூடாது. இந்த 4 நம்பர் தான் இருக்குது. இந்த 4 நம்பரை ஜோடியாக எழுதணும். ஃபஸ்ட்டு இந்த 45 60 ஒரு ஜோடி, 45 75 ஒரு ஜோடி, 45 90 ஒரு ஜோடி. அதுதான் இங்கே எழுதியிருக்கோம். 45 60, 45 75, 45 90. அதுக்கடுத்து 60 60 75 60 90, இந்த மாதிரி 2 ஜோடி வரும். 60 45ன்னு எழுதணும் வச்சுக்கோங்களேன். அப்படி எழுதக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இங்கே 45 60ன்னு எழுதிட்டோமா. ஸோ அதனால் அப்படி எழுதக்கூடாது. அதுக்கடுத்து 75 90, இது ஒரு ஜோடி 75 எடுக்கும்போது. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 75 60 வரும்ல ஒரு ஜோடி, 75 45ன்னு வரும்ல. அப்படி பார்த்தா அதெல்லாம் நம்ம முன்னாடியே எழுதிட்டோம். 90 வச்சு எழுதும்போது 90 வந்து எல்லாரு கூடயும் கம்பைன் ஆயிடுச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்துட்டு இப்போ தான் இந்த ஜோடியில் தான் நீங்கள் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் பண்ணணும். இதில் எதுக்காச்சும் காமனாக வேறு நம்பர் வருமா பார்க்கணும். இப்போ 45 60னா வேறு என்ன இருக்குது? அதாவது 15ஐ விட கூட போயிடக்கூடாது, அதான் மேட்ரு. ஹெச்சிஎஃப்னா மீ பெரு பொது காரணி. ஸோ அப்படி காரணி சொல்லும்போது அதிகபட்சமாக இதான், இதுக்கப்புறம் வந்து கூட போயிடக்கூடாது, இதை விட கம்மியாக கூட இருக்கலாம். இப்போ 45ஐயும் 60ஐயும் வந்து 5ஆல் வகுக்கலாம், 3ஆல் வகுக்கலாம், இந்த மாதிரி வகுக்கலாம். ஆனால் எல்லாமே 15க்குள்ளே தான் இருக்குது. 15ஆல் வகுக்கலாம், 15க்கு மேலே இல்லைல்ல. ஸோ அதான் இது. இதே இது 45 75 பாருங்கள், அதே மெத்தட் தான். 60 75 பாருங்கள், 75 90 பாருங்கள், அதே தான், 15ஐ விட கூட போகாது. ஆனால் இந்த 60 90 பாருங்களேன், இது வந்து 30ஆலையும் வகுப்படும். ஸோ அப்போனா இது வந்து இதை எடுத்துக்கக்கூடாது. 45 90 பாருங்களேன், இது வந்து 45ஆலையும் வகுப்படும், அதாவது 15ஐ விட கூட இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கு காமன் ஃபேக்டர் இருக்குது.
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. இந்த ரெண்டு நம்பரை வந்து தவிர்த்துடணும், அவாய்ட் பண்ணிடணும். ஸோ அப்போ மீதி இருக்கிறது 1 2 3 4, இந்த 4 நம்பர் தான் நமக்கு வேணும். ஸோ ஆன்சர் வந்து 4 ஜோடிகள். நான் இங்கே சைடில் நோட்னு போட்டு எழுதியிருப்பேன். 45 90, இதுக்கு காமன் ஃபேக்டர் 45 இருக்குது. 60 90, இதுக்கு காமன் ஃபேக்டர் 30 இருக்குது. நான் இந்த மாதிரி சைடில் உங்களுக்கு நோட்ஸும் கொடுத்துட்றேன். ஸோ உங்களுக்கு தெளிவாக தான் இருக்கும், பார்க்குறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட்ஸ் கொடுக்கும்போது நீங்களும் பார்த்துப்பீங்க. ஸோ இதான் இது. திரும்ப ஒரு தடவை ரிப்பீட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஜோடி கணக்கு கொடுத்தாலே எப்போவுமே அந்த இடத்துல HCF தான் கொடுப்பாங்க. HCF கொடுத்தா நமக்கு வேலை ஈஸியாக முடிச்சிடலாம். 40க்கு 60க்கு இடையில கேட்குறாங்க. 15, அப்போனா 15 வாய்ப்பாடு. ஹெச்சிஎஃப்ங்கிறது இதுதான் அதிகபட்சமான காரணி. இதுக்கு மேலே போயிடக்கூடாது, இதை விட கம்மியாக தான் இருக்கணும். அப்படி பார்க்கும்போது 45 60 75 90 இதெல்லாம் வரும். இதெல்லாம் 15ஆல் வகுப்படும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு நம்பரையும் ஒவ்வொரு நம்பர் கூட சேர்த்து சேர்த்து ஜோடியாக எழுதுகிறோம். அப்படி எழுதும்போது ஜோடி எழுதுகிற மெத்தடு சொல்லி கொடுத்தேன். எழுதி கொடுத்துட்டு இந்த 60 15 தவிர்த்து வேறு எதுவும் காமனாக இருக்கான்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துக்கூடாது. அதனால தான் ரவுண்ட் போட்டு வச்சுருக்கேன். மீதி இருக்கிற நம்பர்லாம் எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது 4 ஜோடி இதுதான் இது. அதுக்கடுத்து HCF 20ஆக இருக்குமாறு எத்தனை ஜோடி 40க்கும் 100க்கும் இடையே இருக்கும்? அதே மாதிரி தான் HCF வந்து அங்கே 15 கொடுத்தா இங்கே 20 கொடுத்துருக்கான். How many number pair lying between 40 and 100 with their HCF is 20 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஜோடி கொடுத்தாலே HCF தான் கொடுப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. 40க்கு 60 100க்கு இடையில. அப்புறம் 40 வந்து இதால் வகுப்படும், 20ஆல் வகுப்படும். ஸோ 20 40 எடுத்துக்கலாம். 60 80 100 உங்களுக்கே தெரியும் வாய்ப்பாடு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த 4 நம்பரே சேர்த்து எழுதணும். எப்படி எழுதணும்னு சொல்லி கொடுத்துருக்கல. 40 60 40 80 40 100 இங்கே எழுதியிருப்பேன். 40 60 40 80 40 100. அதுக்கடுத்து 60 80 60 100. 60 40ன்னு போயிடக்கூடாது, ஏன்னா ஆல்ரெடி நம்ம முன்னாடியே எழுதிட்டோம். அதுக்கடுத்து 80 100 இப்படி தான் எழுதணும். 80 60 80 40ன்னு எழுதிடக்கூடாது, ஏன்னா முன்னாடியே எழுதிட்டோம். அதுக்கடுத்து 100 வச்சு எழுதக்கூடாது, ஏன்னா 100 வந்து எல்லா நம்பர் கூடயும் சேர்ந்துருச்சு. ஸோ அதனால் இப்படி எழுதிக்கணும். எழுதிட்டு இந்த நம்பருக்கெலாம் பார்க்கணும். இதுக்கெலாம் காமன் ஃபேக்டர், இது 5ஆல் வகுப்படும், 10ஆல் வகுப்படும், 2ஆல் வகுப்படும், எல்லாத்தாலையும் இது பண்ணும். ஆனால் எல்லாமே 20க்கு கீழே தான் இருக்குது இந்த 40 60 பார்க்கும்போது. ஆனால் இந்த 40 80 மட்டும் பாருங்களேன், 20 தாண்டி 40ஆலையும் இது வகுப்படும். அப்படி பார்க்கும்போது இது 40 80. ஸோ இதுக்கு வந்து காமன் ஃபேக்டர் வந்து 40ன்னு ஒரு நம்பர் வருது. ஸோ அதனால் இதை எடுத்துக்கூடாது. மற்ற எல்லா நம்பரும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இப்படி பார்க்கும்போது 1 2 3 4 5. ஸோ ஆன்சர் வந்து 5 ஜோடிகள். நோட் கொடுத்துருக்கேன் சைடில். 40க்கு 80க்கு காமன் ஃபேக்டர் 40 வருது. அது 20 விட பெருசாக இருக்குது. அதனால் அந்த நம்பரை வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கக்கூடாது. இதுதான் இதுக்கான மெத்தடு.
ஸோ ஒரே ஒரு தடவை ரீகால் பண்ணிடுறேன். இந்த மாதிரி எத்தனை ஜோடின்னு கேட்டாங்கன்னா HCF கொடுப்பான். அந்த HCF வச்சு நீங்கள் வாய்ப்பாடு மாதிரி பெருக்கி போட்டிங்கன்னா இந்த நம்பர் டு இந்த நம்பர் வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். பார்த்துட்டு ஜோடி ஜோடியாக வரிசை வரிசையாக எழுதிக்கணும். எழுதிட்டு அந்த எது HCF கொடுத்துருக்கானோ அதை விட கூட போயிடக்கூடாது, அதை விட கம்மியாக இருக்கணும், இல்லாட்டி அதே நம்பர் இருக்கணும். அந்த மாதிரி டிவைட் ஆகிற மாதிரி தான் இருக்கணும். அதை விட கூட சப்போஸ் எதுக்காச்சும் ஒரு இதுக்கு காமன் ஃபேக்டர் இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துக்கக்கூடாது. எடுத்துக்காமல் மீதி இருக்கிற ஜோடியெல்லாம் எண்ணி எழுதுனீங்கன்னா முடிஞ்சுச்சு. ஸோ இதுதான் இது. இதுவும் அதே தான், அதே மெத்தட் தான். அதுக்கடுத்து இந்த மெத்தட் பார்த்தோம். இந்த நம்பர் டு இந்த நம்பருக்கு இடையில இந்த நம்பரால் வகுப்படுற எண்களோட எண்ணிக்கை எத்தனை, கவுண்ட் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு LCM கண்டுபிடிக்கணும். அதாவது நீங்கள் செய்கிற ஸ்டெப்பை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கணக்கெல்லாம் மனப்பாடம் பண்ணலாம் தேவையில்ல. இப்படி கேட்டால் இப்படி தான் செய்யணுங்கிற அந்த மெத்தடை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதான் அங்கே கை கொடுக்கும். ஸோ LCM கண்டுபிடிக்க போகிறோம். டேபிளில் ஸ்ட்ராங் ஆகிக்கோங்க, ஏன்னா வாய்ப்பாடு தெரியாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ LCM கண்டுபிடிக்கிறோம். LCM கண்டுபிடிச்சிட்டு நான் சொன்ன மெத்தட்லேயே வந்துடுங்க. ஏன்னா சப்போஸ் அந்த நம்பர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த நம்பருக்கும் நம்ம அந்த நம்பரும் ஆப்ஷனில் சூஸ் பண்ணணும். சப்போஸ் எத்தனை நம்பர் கேட்டாலும் நம்ம மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே போகும்போது வகுக்கும்போது நீங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை ஆயிரும். ஸோ இதையும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், இதையும் பார்த்துக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கரெக்டாக நோட்ஸ் கொடுத்துட்டு பிடிஎஃப்லாம் கொடுத்து இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ MKTNPSCயை ஃபாலோ பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா Like போடுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியட்டும். ஏன்னா அந்த பிடிஎஃப்ல உள்ள கணக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகட்டும். 25க்கு 23, 24 வாங்கிடலாம். ஏன்னா வட்ட வட்டம் ஒரு கொஸ்டின் ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா போன group4லலாம் 27 கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அதனால் வாங்கிடலாம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, ஈஸியாக தான் இருக்குது. நான் எல்லா சேனலும் பார்த்து உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அங்கே சொல்கிற ஷார்ட்கட்டு எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்து ஸோ ஈஸியாக தான் சொல்லிக் கொடுக்குறேன். நார்மலாக எப்படி செய்யணும், நம்மளோட ஷார்ட்கட் படி எப்படி செய்யணும், நம்மளோட ஷார்ட்கட் போட்டாலுமே அந்த ஆன்சர் வருமா வராதா அப்படிங்கிற எல்லா மெத்தடும் சொல்லி தான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.